குடிக்க கஞ்சி இல்லை. அப்ப கிளவி சொல்லி அழகும் போது கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப அக்கறை ஊரு மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிடா. தலைய குலுக்கி ஆடையில அக்கறைப்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி மயிலை கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி இந்த புள்ள வளர்க்கிறாடா. எப்படி போற தெரியுமா இந்த கூட்டணைக்கு, எப்படி போற தெரியுமா? நீ கரையில்ல அக்கம்மா பொல்லாத தெய்வம்னா வா கருப்பு, நீ முளைக்காத வெத காளியம்மா, நீ கொப்புள்ள அக்கால ஏ வேறு விடா நாத்து. இந்த காளியம்மனுக்கு கருப்பனுக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் இங்க மழை வாங்க கூடாதுன்னு ஆதி நடையில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய. அப்ப கணத்த வார ஏத்தி காளியம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பிகாவதி பட்டணம்மா.
டான்ஸ் யாருன்னு பாடுறா பேர் இந்த நிற்கிது, அந்த தொங்கிட்டே நிற்கிது பாரு.
என் கருப்பனுக்கு கோட்டு ஒரு மழுக்கும் நம்ம கிழவே மதுரை கோரி கொலைய ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சும்மா கண்ணு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கு ஆனக்கண்ணு ரோட்டுக்கும் காளியம்மனுக்கு தாளம் பூ வாசத்துக்கும் தல்லாகுல ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவே தேருமுட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே ஏத்தி என் கருப்பனுக்கு பூஜை சாமானு சேர்த்து ஏத்தி அங்க கணத்த வார ஏத்தி காளியம்மனுக்கு புள்ள மாட ரெண்டா பூட்டிய ஒத்தக்கடை வழியின் மறையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறாங்க.
எங்கிட்ட நிற்கிது பையன் நிற்கி பரவாயில்ல, சேலை சிவத்துக்கு பேர் சொன்னாங்க. என்ன பேர்? பேர் சொன்னாங்க, என்ன சொல்லல.
அப்ப நம்ம கிழவேன்னு சொன்னானா பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் தினமும் வண்டியிட்டு வேண்டிய அக்கறைப்பட்டிய கருப்பனை காணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம். அக்கறைப்பட்டி கருப்பை எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்பயும் பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாது போ. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீனா பாண்டி முனிக்கு முடிநாக்கு பத்தாதுடா. அக்கறை வட்டில சுருட்டு வாட அடிக்குதப்போ உனக்கு மதுவானம் கேக்குதுடா. அந்த பதினெட்டு படிய விட்டு என் பொல்லாத கருப்பு நான் கூப்பிட்டது கேட்கலையா? நீ இருக்கியா இல்லையா? இல்ல பாட்டனோட சுடுகாடு போயிட்டேடா. கள்ளி சரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தான் கரையா. என் ஜீவா தர்மமுனிக்கு உடம்பரம் தான் படுக்க என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கழிசடி காளி முனி ஐயா உன் ஊத்தாங்கரைய விட்டு கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளி அம்மனை கூட்டிக்கிட்டு இந்த அக்கரைப்பட்டி கிராமத்துல இருக்கிற சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. இங்க இருக்க சாமிக்கெல்லாம் வீரம் பத்தல. என் கெட்டிக்கார சாமி வர போறையா? இல்ல உன் தொட்டி பிள்ளையல பேயடிக்க விட போறேன். தங்க நல்ல புடியருவா இந்த